இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலியை வீட்டில் இருந்தபடியே இயற்கையான முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கசகசா ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து பனங்கல்கண்டு எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பனம் வெல்லம் கூட இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். கசகசாவையும் கிராம்பையும் பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போது கசகசாவில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எதுக்கெல்லாம் உபயோகப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது வந்து முன்னாடிலாம் அழுதுகிட்டே குழந்தை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அழுதுட்டுருக்க குழந்தைங்களோட அழுகையை நிப்பாட்டுறதுக்காக கசகசாவை பால் மற்றும் தேன் கலந்து கொடுப்பாங்க. முன்னாடிலாம் இப்படிலாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வயிற்று வலி இருந்தது, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு சரியாக போயிடும். அதுவும் அழுகையை நிப்பாட்டிடும். சோப்பில் வாசனை திரவியங்களில் இந்த கசகசாவை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம சமைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா குருமா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வாசனையை அதிகமாக்குறதுக்கும் மணமூட்டுறதுக்கும் இந்த கசகசாவை நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. செரிமானத்துக்கு பெரிதும் உதவுது. மலச்சிக்கலை முற்றிலுமாக ஒழிக்கிறதுக்கு இது பயன்படுது. நெஞ்சு எரிச்சல், வாயுவை உற்பத்தி பண்ணுறத தடுக்கிறது, இது மாதிரி பல நோய்களை இதை சரி பண்ணுது. கருக்குழாயில் உள்ள கரு சிதைவு, அதாவது வந்து கருக்குழாயில் கரு சிதைவு அடைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த அசடுலாம் வந்து கருக்குழாயில் இருக்கும். அப்புறம் அந்த சளி போன்ற திரவ கசடுகளை நீக்கிறதுக்கும் இந்த கசகசா ரொம்ப பயன்படுது. கருக்குழாயை கழுவுறதுக்கு இந்த கசகசா எண்ணெய் பயன்படுது அப்படின்னு சொல்லி ஆய்வுகள்லாம் தெரிவிக்குது. வாய்ப்புண்ணை குணப்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது, இதயத்தை பலப்படுத்துது, நீரிழிவு நோயை குணப்படுத்த இந்த கசகசா ரொம்ப உபயோகமாக இருக்குது. இவ்வளோ நன்மைகள் வந்து இந்த கசகசால இருக்குது. இப்போ நம்ம இந்த கசகசாவையும் கிராம்பையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கிராம்பையும் கசகசாவையும் பொடி பண்ணி இந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப நைஸாக இருக்காது, கசகசா வந்து கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கசகசாவையும் கிராம்பு பொடியும் அதில் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கட்டி கட்டியாக பிடிக்கும், நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பனங்கற்கண்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த 3 டம்ளர் தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
3 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். வயிற்று வலியை சரி பண்ணுறதுக்காக கசகசா, கிராம்பு, பனங்கற்கண்டு போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கஷாயம் இங்கே ரெடியாக இருக்குது. இது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு 2 டம்ளர் ஆகுற வரைக்கும் வச்சுட்டு இறக்கிட்டு காலையில், மத்தியானம், நைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு 3 வேளை குடிச்சிங்க அப்படின்னாலே ஒரே நாள்லேயே உங்களுக்கு வயிற்று வலி சரியாக போயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.